பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
நடிகர் என்பதற்காக தேடி போகிறார்கள் என்றால் கமலஹாசனை தேடி பிடித்திருப்பார்கள். கமலஹாசன் தேடுவார் என்று ஒத்தையாக திரிகிறார். ஆகவே ரஜினி உள்ளே வருவதற்கே அஞ்சுகிறார். ஆக அது நடிகர்களுக்கான அரசியல் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த ரெண்டு சதவீதத்தையும் விட்டுவிட வேண்டாம் என்று நினைக்கக்கூடும். ஆனால் இன்றைக்கு அவர் உடல் உடல்நலமில்லாமல் இருக்கிறார். மக்களை சந்திக்க முடியுமா என்று தெரியவில்லை. அதனாலே எண்ணிக்கையை குறைக்கிறார்கள். இவர் முனைந்து நிற்கிறார். அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஒரு அணி வெறும் சந்தர்ப்பவாத கூட்டணியாக அமையுமானால் அது அரசியலுக்கும் நல்லதில்லை, மக்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லதில்லை.
சூதுகளோடு வந்து பார்ப்பவர்கள் யார், தூய மனதோடு வந்து பார்ப்பவர்கள் யார் என்பதை அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் நன்றாக தெரிந்து கொள்வார். ஏனால் அவர் மதுரையிலே பிறந்தவர், நமக்கு சொந்தக்காரர், நம்மோடு இருப்பவர். நிச்சயமாக அவருடைய தீர்ப்பு அன்னை தமிழகத்துடைய நலனை முன்னிறுத்தி இருக்கும் என்பதை எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் வகுத்து கொடுத்திருக்கிற வியூகத்தை ஏற்றுக்கொண்டு களம் காண்பார் என்பதை சொல்லி.
பிஎம்கே அவர் ஐயா ராமதாஸும் சரி, அன்புமணி ராமதாஸும் சரி, ஒரு எல்லைக்கு மீறி பேசினாங்க அதிமுகவை. பா ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. என்ன காரத்து கூட படுப்பதற்கு சமம்லாம் பேசி இழிவுபடுத்தினாங்க. ஒரு அரசியல் தலைவர்கள் பேசக்கூடாத பேச்சு என்ன, அந்த அளவுக்கு பேசிட்டு இது ஊழலாட்சின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் நாற்பது இதுலையும் ஜெயிப்போம்னு சொன்னால் எப்படி மக்கள் ரசிக்க மாட்டார்ல அதை. அதனால தான் சொல்கிறேன், இவங்க மூணு பேர் சேர்ந்தது சந்தர்ப்பவாத கூட்டணி. இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை மக்கள் எடு ஏற்றுக்கிற மாட்டாங்க. நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம்.
அப்படி இல்லை, பொன் ராதாகிருஷ்ணன் தான் சொன்னார். தமிழக பாஜக தலைவரும் மூச்சு முட்டை சொன்னாங்க, நாங்கள் திமுகவோடோ அதிமுகவோடோ நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், கழகங்கள் இல்லாத ஆட்சினே அந்த அம்மாவும் தான் சொன்னாங்க. இப்போ எந்த முகத்தோட வெளியே வராங்கன்னு சொல்லலை. நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிப்போம், என்ன காரணம்னா நாங்கள் அதிமுகவோட கூட்டு வச்சிருக்கோங்கிறாங்க. ஆக அரசியலில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை, ஒரு பண்பாடு இல்லை. கூட்டணியை வைத்துக்கொண்டு வெற்றி பெற வேண்டும் ஒரே நோக்கத்தோடு செய்கின்றார்கள். அதை நாம் எந்த அளவு எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவு தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். மக்கள் அதற்கு தீர்மானம் கொடுப்பார்கள்.